ஆஹா, ஆ, இளவரசி,
என்ன பண்ணிட்டு இருக்கான்?
கவலைப்படாதீங்க, உன்னை காப்பாற்றி விட்டேன்.
ஹலோ ஹலோ, மரத்தை எடுத்தாச்சு. இது வெறும் வாழை மரம். என்னமோ தேக்கு மரம் விழுந்த எஃபெக்ட் குடுக்குறிய.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஒரு பாக்கு மரம் கருகுன மாதிரி நின்னுகிட்டு நீ இதெல்லாம் சொல்றியா? போ அந்த பக்கம். எடுத்து விடுறானுங்க செட் ஆகிற நேரத்துல.
ஆயிரத்தில் ஒருவன் எம்ஜிஆர் மாதிரி வந்து என்னை காப்பாத்திட்டீங்க.
Thanks. ஆனா இப்ப அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி ஆயிட்டனே.
யார் நீங்க?
நான் ஒரு ராஜ பரம்பரை, ஒரு கேஸ் விஷயமா அட்வொகேட் மாதவனை பார்க்க வந்தேன்.
ஓ, அட்வொகேட் மாதவன். அவர் எங்க அண்ணன்? உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அண்ணனா? அட்வொகேட் வீட்டுல ஒரு அழகான அரசியலங்குமரியா அமைக்கிற வேண்டியதான்.
அப்பா அப்பா, அண்ணனை தேடி கேஸ் விஷயமா யாரோ வந்திருக்காங்க.
அப்படியா? மாதவனை தேடி கேஸ் வீட்டுக்கே வருதா? ஐயா, பாதி டிராமால இருந்து வர்ற மாதிரி இருக்கு.
வணக்கம்.
என்னத்த கீழே தேடிக்கிட்டே வரீங்க?
எதையும் தேடல சார், முதுகு புடிச்சுக்கிச்சு.
அதுக்கு நான் என்ன பண்ணும்?
உட்காருன்னு சொன்னா போதும்.
உட்காருங்க.
நன்றி.
ஏ, இங்க உட்கார, இங்க சேர் அங்க இருக்கு, பின்னாடி லெப்ட் ரைட் ஸ்ட்ரைட், அப்படியே உட்காருங்க.
வந்துருச்சா? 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 வந்துருச்சு.
அப்பா, இப்படியா கேஸ் வரணும்?
அப்பா,
ஆமா, உங்க பேர் என்ன?
நான் ஒரு ராஜ பரம்பரை, ராஜாதி ராஜ, ராஜ குலோத்துங்க, ராஜ பாண்டிய, ராஜகம்பீர.
என்னது?
அட, மன்சூர் அலிகான் நடிச்ச படம், அதுல நீங்க நடிச்சிருக்கீங்களா?
அது இல்லைங்க, இது எங்க தாத்தாவோட பேரு. அதை நான் இன்னும் சொல்லி முடிக்கல.
அப்போ உங்க பேரு?
ஸ்ரீமான் சேரன் செங்குட்டுவ தொண்டை மண்டல.
மண்டை உடையுது, சும்மா இருங்க. என் பையனை கூப்பிடுறேன். மாதவா, மாதவா, மாதவா.
கோர்ட்ல டவாலியா இருந்தீங்களா?
ஐயோ, ராஜ பரம்பரை இல்லையா? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு.
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
பயப்படாத.
வணக்கம் மாதவன்.
இப்படி திரும்புங்க, லெப்ட், அப்படியே உட்காருங்க, அப்படியே அப்படியே.
வந்துருச்சா? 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 வந்துருச்சா?
உன்னை பார்க்கத்தான் வந்திருக்காரு.
ஓஹோ, என்ன விஷயம்? உங்க பேர் என்ன?
ஸ்ரீமான் சேரன் செங்குட்டுவ.
வேண்டாம், பேரை மட்டும் கேட்காத, ரொம்ப நீளம்.
நீங்க சுருக்கி மணிமாறன்னு கூப்பிடுங்க.
ஓ சரிங்க மிஸ்டர் மணிமாறன், என்ன பிரச்சனை?
அந்த காலத்துல எங்க தாத்தா சாரட்டு வண்டியில நகர்வலம் செய்யும் போது எங்கெல்லாம் குதிரை ஓய்வெடுக்க நின்னுச்சோ அங்கெல்லாம் ஒரு சின்ன வீடு செட்டப் பண்ணிட்டார். அதனுடைய வினைப்பயன் இப்ப 35 குழந்தைங்க எல்லாம் பெருசாகி எங்க சொத்து மேலேயே கேஸ் போட்டுச்சுங்க. அதனாலே எங்களுக்கு சொந்தமான ஒரு அரண்மனைக்கு கோர்ட்டுக்காரங்க சீல் வச்சுட்டாங்க. ஆனா அதனுடைய உண்மையான வாரிசு <laughs> நான் தான். நீங்க தான் எப்படியாவது போராடி வாதாடி அந்த அரண்மனையை எங்களுக்கு மீட்டு தரணும்.
அப்படிங்களா? சரி, கேஸ்ல நீங்க ஜெயிச்ச மாதிரி.
நிரம்ப சந்தோஷம்.
ஆமா, வருமானத்துக்கு என்ன பண்றீங்க?
தன்மானத்தை வித்து பொழைக்கிறோம். சொல்றதுக்கே கஷ்டமா இருக்குது. தாத்தா காலத்து ராஜ உடைகளை எல்லாம் சினிமாவுக்கும் டிராமாவுக்கும் வாடகைக்கு விடுறோம். இப்ப கூட இதை ஜெய் ஹனுமான் மெகா சீரியலுக்காக மாடல் காட்டத்தான் போட்டு போய்கிட்டு இருக்கிறேன். வந்தனே ஒரு சாரட் வண்டி, அதை சேட்டு விட்டு கல்யாணங்களுக்கு வாடகைக்கு விடுறோம். ஃப்ரீயா இருக்க நாட்கள்ல பிலிம் ஷீட்ல ஹயரா ஓடிக்கிட்டு இருக்கு.
கேஸ் வீடு தேடி வரும்போதே நினைச்சேன், என் பையனுக்கு ஃபீஸ் கொடுக்கணுமே, என்ன பண்ண போறீங்க?
கவலைப்படாதீங்க, அரண்மனை கைக்கு வந்த உடனே உங்களுக்கு அதுல ஒரு கதவை புடுங்கி ஃபீஸை கொடுத்துட்றேன்.
காஃபி சாப்பிடுங்க.
இந்தாங்க, நீங்க கொஞ்சம் குடிச்சிட்டாங்க.
பாத்தியா, ராஜ பரம்பரை இதுதான். என்ன பக்குவம், என்ன பண்பாடு, நாகரீகம்.
அதாவது எங்க ராஜ பரம்பரையிலேயே நாங்க எது சாப்பிடறதா இருந்தாலும் முதல்ல ஒரு வேலைக்காரனை கொடுத்துட்டு அவனை சாப்பிட சொல்லிட்டு அப்புறம் தான் நாங்க சாப்பிடுவோம். ஏன்னா அவன் சாகலைன்னா தான் அதுல விஷம் கலக்கலன்னு எங்களுக்கு தெரியும்.
நீ தான் காபி கொடுக்க சொன்னியா?
ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நாங்க நிறைய சாப்பிடுறது இல்ல. அப்ப இந்த சமூகம் கிளம்புது. வர்றேங்க. வாழை மரமே இப்படி பெண்டாக்குதே, ஆலமரம் விழுந்தா கிளீனர் லாரியை கூப்பிடுற மாதிரியே கூப்பிடுறாங்களே, யார் அது?
முதுகு வலி எப்ப சரியாகும்?
வீட்டுல பாட்டி நீவுனா நோவு சரியாகும்.
பாட்டி எதுக்கு, நானே நீ விடுறேன்.
சரியா போச்சு. அப்புறம் வரேன்.
எங்க உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த முறுக்கு மீசைதான்.
இது உனக்கு பிடிச்சிருக்கா? வேணுமா? இந்தா. என்ன ஷாக் ஆயிட்ட? இதுவும் வாடகை ஐட்டம் தான். ராஜகிரணக்காக எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன், இப்ப உனக்கு கொடுக்குறேன். வரட்டா? ஏய் பக்கும் பக்கும், அட்ரஸ் ஞாபகம் இருக்குல்ல? நம்பர் 10, அருணாச்சலம் ரோடு, சாலி கிராமம். லெட்டரை கரெக்டா கொண்டு போய் சேர்த்துருவில்ல? ஓகே, இளவரசி கிட்ட மட்டும் கொடு, மத்தவங்க கையில மாட்டிக்காத. ரொம்ப கேர்ஃபுல்லா இரு, பிரியாணி பண்ணிடுவானுங்க. போயிட்டு வா.
என்ன பண்ற?
என்ன தாத்தா?
எங்கடா புறாவை தூது விட்ட?
அது என்னுடைய பர்சனல் மேட்டர்.
ஏன்டா ராஜா ட்ரெஸ் போடல?
அதை இனிமே நான் போட மாட்டேன். ஏன்னா அதை போட்டுட்டு தெருவுல வந்தா நாய்கள்லாம் சங்க அமைச்சு என்ன துரத்துது. இந்த நீல ஜிப்பாவும் நாளைக்கு ஒரு படத்துல ரகுவரன் போட போறாரு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் நார்மல் ட்ரெஸ் தான் போடுவேன்.
மணிமாரா, புறாவின் காலில் கடிதம் கட்டி அனுப்பினாயே, அது யாருக்கு?
பாட்டி, வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த என் பிகருக்கு.
ஃபிகருக்கா? நான் அனுமதிக்க முடியாது. நம்ம ராயல் பிளட்ல சாதாரண பிளட் கலக்கிறத என்னால ஒத்துக்கவே முடியாது.
அப்ப பாட்டி மட்டும் என்ன ராயல் பிளடா? ஒரு சாணி ராணியான கதையை நான் சொல்லட்டுமா? அந்த காலத்துல அரண்மனைக்கு யானை சாணி பொறுக்க வந்தவங்களை நீ செட்டப் பண்ணி ப்ரமோஷன் கொடுத்து ராஜ நர்த்தகியாக்கி உனக்கு சின்ன வீடா வச்சுக்கல. அந்த பழக்கம் பாட்டிக்கு போகாததுனாலதான் இன்னமும் சாணியை உருட்டி விளையாடிக்கிட்டு இருக்கு.
டேய், என் பரம்பரையை பத்தி கேவலமா பேசாத.
என்ன பரம்பரை? பெரிய பக்கிங்ஹாம் பேலஸ் பரம்பரை.
மணிமாறா, உன் மனதை கவர்ந்த அந்த மங்கை யார்?
பாட்டி,
நான் உன்னுடன் சேர்த்து வைக்கிறேன்.
அதை கொஞ்சம் நகர்த்தி வைன் பாட்டி. நம்ம அரண்மனை கேஸ் விஷயமாக வக்கீல் மாதவன் வீட்டுக்கு சென்ற பொழுது அங்கு ஒரு வாடாமல்லியை பார்த்தேன். பெயர் நீலா. நான் மட்டும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆதாயமே இருக்கு.
எப்படி அப்பா?
நான் அவருக்கு மாப்பிள்ளை ஆயிட்டேன்னா ஃபீஸ் கட்ட வேணாம் பாரு.
என்ன ஒரு ராஜதந்திரம்!
ஏய் நீலா, என்ன காதல் தூத எடுத்துட்டு வாத வா. அன்பு இளவரசிக்கு மணிமாறன் எழுதியது. வழக்காட வந்த நான் உன்னிடம்
மொழி புதுங்கி
வழுக்கி விழுந்து விட்டேன்.
ஓ சரி சரி.
டவாலி போல் உன் பெயரை திரும்ப திரும்ப சொல்லுகிறேன்.
என்ன டவாலிங்கிறான் அவன்? காவாலி. டேய்,
என்ன இருக்கு? உனது இதய சிறையில் இருக்கும் எனக்கு விடுதலை எப்போது? என் வழக்கு உன்னிடம்.
ஐயோ, வழக்கு உன்னிடம்னா அவகிட்டயா? உனக்கு வந்து ஒரு கேஸும் போயிடுச்சா? சரி படி படி.
ஐயோ, வாய்தா போட்டு தள்ளி போடாமல் உடனே தீர்ப்பை சொல்.
கோர்ட்டு விஷயங்கள் எல்லாம் உன்னை விட அவன் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கானே.
என்ன
மாதவா, அந்த பையன் நல்லா செவப்பா அழகா தானே இருக்கான்.
அம்மா கூப்பிடுற.
அவனுக்கே இவளை கட்டி வச்சுட்டா என்ன?
நீலா, உனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா உன் கல்யாணத்தையும் உன் அக்கா கல்யாணத்தையும் ஒரே செலவா முடிச்சலாம்னு நினைச்சோம். வரம் தானா தேடி வந்துருச்சு.
மாதவா, அந்த பையனை பார்த்து உடனடியா நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிடு.
நீலா, உன் மாப்பிள்ளை ஸ்டைல்லே நிச்சயம் என்னைக்குன்னு புறாலே தூது விட்டுருமா?
Thank you அண்ணே.
ஓம் ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ பராக்கிரம ராஜ கம்பீர ராஜ மணிமாற.
புரியுது.
ஆஹா, இந்த காலத்துல நாலனா எட்டனா தட்டுல போறதுக்கே யோசிக்கிறா. நீங்க என்னடானா தங்க மோதிரத்தையே கட்டி தட்டுல போட்டுட்டேலே. என்ன இருந்தாலும் ராஜ குடும்பம் ராஜ குடும்பம் தான்.
ஆஹா, கல்யாணி கோல்டு கவரிங்காய நமக. இளவரசி கூட கிழவரசி வரலையா?
இளவரசி யாரு?
அதான் உங்க அம்மா.
இல்ல,
சரி பரவாயில்ல. எப்பவுமே களங்கமில்லாத நிலா மாதிரி இருக்குமே உன் முகம், இப்ப ஏன் ஆம்ஸ்ட்ராங் கால் வச்ச மாதிரி கலக்கமா இருக்கு?
எங்க அண்ணன் வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அம்மா அப்பாவும் கோவமா ரிஜிஸ்டர் ஆபீஸ் போயிருக்காங்க. ஏதாவது சண்டை வந்துருமோன்னு பயமா இருக்காதான் கோயிலுக்கு வந்தேன்.
சச்சே, என்ன ஃபேமிலி இது?
என்னங்க நீங்களும் கோவப்படுறீங்க? பெரிய அன்பளிப்போட வீட்டுக்கு வந்து அவங்கள சமாதானப்படுத்துங்க ப்ளீஸ்.
அன்பளிப்பு தானே?
ஆ,
அன்பளிப்பு அன்பளிப்பு நான் எடுத்துட்டு வந்துடுறேன், நீ முன்னாடி போ. இந்த வச்சுக்கோ. ஓ
வாங்கோ, பிரசாதம் எடுத்துக்கோ. நீங்க மோதிரம் கொடுத்த சந்தோஷத்துல நேக்கு கண்ணு மண்ணே தெரியல.
எடுத்துடுறேன், இனிமேலும் தெரியாது.
ஐயோ ஈஸ்வரா.
அடச்சே, இது வரைக்கும் 1.5 கிலோமீட்டர் நடந்திருக்கீங்க. என் வியூவை வேற பிளாக் பண்றீங்க. இப்படி குறுக்கு நெடுக்குமா நடந்தா என்ன அர்த்தம்?
கோவமா இருக்கேன்னு அர்த்தம்.
இதோ பாருங்க டவாலி மாமா, இந்த மாதிரி விஷயம் ஊர் உலகத்துல நடக்கிறது தான். ஒரு ராஜ குடும்பத்தோட சம்பந்தம் பண்ண போறீங்க, இதனால உங்க குடும்பத்தோட கௌரவம் உயரப்போகுது. இந்த மாதிரி நேரத்துல வரப்போற மகனையும் மருமகளையும் வாசலையே வச்சு சண்டை இழுத்தீங்கன்னா அது நம்ம குடும்பத்துக்கே இன்சல்ட். அவங்கள உள்ள கூப்பிடுறதா மரியாதை நான் நினைக்கிறேன். கிரௌட்ஸ், நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? சரி, நல்ல கிரௌட். அத்தை, நீங்க அப்படியே உள்ள போய் ஆனந்தியை ரெடி பண்ணி எடுத்துட்டு வாங்க.
ஆனந்தியா? அது யாரு?
ஆரத்தி, ஆரத்தி. சாரி, காய் வளரிடுச்சு, வாய் குளறிடுச்சு.
என்னது
அண்ணா, எங்களுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணுவேன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்ப.
ம் ம்
நீ கூட விளையாட்டாதான் சொல்றேன்னு நினைச்சேன்.
ம்.
இப்பதான் தெரியுது நீ ரொம்ப விவரமான ஆளுன்னு.
இதான் பெரிய தங்கச்சி, அவன் சின்னவன்.
சரி சரி, எதுக்கு தெருல நின்னுட்டு மானத்தை வாங்கிட்டு உள்ள போங்க எல்லாரும்.
போறோம் போறோம். வணக்கம். ஹலோ மாப்பிள்ள, நீங்க எங்க இருக்கீங்க?
மிஸ்டர் மாதவன், நீங்க தான் யாருக்குமே சொல்லாம கமுக்கமா கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டீங்க. பட் நான் அப்படி இருக்க முடியுமா? இந்த வீட்லயே பொண்ணு வேற எடுக்க போறவன். அதான் ராஜ கௌரவத்தை விட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். எங்களுடைய ராஜாதி ராஜா ராஜ குரவத்துக்கு ராஜ பராக்கிரம.
போச்சு போ.
எங்க ஃபேமிலியில இருந்து இந்த நினைவு பரிசு உங்களுக்கு கொடுக்குறேன், வச்சுக்கோங்க.
இத நான் எங்கேயோ பாத்திருக்கனே.
சனிக்கிழமை சனிக்கிழமை.
அதெல்லாம் பார்த்திருக்க முடியாது. அப்படி பார்த்திருந்தாலும் இனிமே இதை அங்க பார்க்க முடியாது. கொடுங்க, அதை பத்தி கொஞ்சம் விளக்கிறேன். இது பரம்பரை பரம்பரையா எங்க குடும்பத்திலேயே தாத்தாக்கள் வச்சிருந்த மணிமகுடம். அதை கும்பிடக்கூடாது. ஏன் கும்பிடுறீங்க?
மேல சாமி பாதம் இருக்க.
பாதம் பொதுவா கீழே தான் இருக்கும். தாத்தாவுக்கு கால் ஆணி, அதான் தூக்கி மேல வச்சிருக்கோம். நினைவு பரிசு வெளியே தெரிய வேணாம், ரகசியமா வச்சுக்கோங்க. உள்ள கொடுத்து அனுப்பிடுங்க. அனுப்புங்க.
அம்மா உள்ள வைங்கம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பாருங்க, கல்யாணத்தை தான் காதுங்காது வச்ச மாதிரி பண்ணிட்டீங்க. ஒரு போட்டோ இல்ல, வீடியோ இல்ல. ஆனா சாந்தி மூர்த்தம் அப்படி நடக்க கூடாது.
அத கூடவா வீடியோ எடுப்பீங்க நீங்க?
ஐயோ, ஒரு நல்ல நேரம் பார்த்து நடக்கணும்னு சொல்ல வந்தேன். ஆமா, அதுக்கு வேண்டியதெல்லாம் கவனிங்க.
தாலி கட்டி முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகி போச்சு? இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருந்தா அப்படி ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேணாமா? சரி, நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஏ மாப்பிள்ள, என்ன விளையாடுறீங்களா? பால் முளை சாப்பிடணும், மறுவீடு அழைக்கணும், எவ்வளவு சம்பிரதாயம் இருக்கு. போறேங்கிறீங்களே, 6 மணிக்கு மேல போலாம்.
எது 6 மணிக்கு மேலயா?
என்னது குடும்பத்தோட மறைஞ்சிட்டாங்களே.
நம்ம அரண்மனையில பரம்பரை கட்டில் ஒண்ணு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடினா தான் அழகான ஆம்பளை புள்ள பிறக்கும்.
ஏன் தாத்தா, உங்க அப்பாவும் அதே கட்டில தான் முதலிரவு கொண்டாடினாரா?
ஆமா.
அதான் இவ்வளவு அழகான கண்ணோட நீங்க பிறந்திருக்கீங்க.
மாப்பிள்ள டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமே.
என்னங்க இது, கழுத்துல கைய போட்டு தள்ளுற மாதிரி அனுப்புறீங்க?
அது முதுகுல தான் வச்சேன், அப்படியே ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஸ்லிப்பாச்சுன்னா கை கீழே தானே போகும், அது எப்படி மேல வந்துச்சு?
Danger family.
பாத்து பாத்து.
பாய்.
இன்னைக்கு அவங்களுக்கு மட்டும் முதலிரவு இல்ல டார்லிங், நம்ம வீட்லயும் நமக்கு முதலிரவு தான்.
முதலிரவில் மன்னர் உடையில் வருவதுதான் எங்கள் மரபு. யார் அங்கே? என்ன பாட்டி இது? ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்காவது பொண்டாட்டி கையால பால் சாப்பிடலாம்னா இன்னைக்கு நீ கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு பின்ன
இது சாதாரண பால் இல்ல, மான் கொம்பை எடுத்து அரைச்சு கலந்த மஜா பால்.
ஆமாடா, இத குடிச்சின்னா
மான் மாறிய புல்ல தின்னு வாலாட்டுவனா?
24 மணி நேரத்துக்கு உடம்புல முறுக்கு குறையவே குறையாதுடா.
இதை ஏன் இவ்வளவு லேட்டா சொல்றீங்க? கொடுங்க.
இவர் இத தினமும் சாப்பிடறதுனாலதான் நான் ஆனந்தமா இருக்கேன். மான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. வாங்க வாங்க.
ஏங்க, ஐயோ, ஏன் இப்படி நடக்கிறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
மான் கொம்புன்னாங்க, மஜான்னாங்க, மாறுகண்ணு கிழவன் ஓவர் டோஸ் கொடுத்துட்டான் போல இருக்கு. ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஏந்திரீங்க. ஐயோ, என்ன ஃபிளைஓவர் மாதிரி ஆயிட்டீங்க?
என்ன பார்த்தா பிளைஓவர் மாதிரி அடி தெரியுது. கீழே பாத்தியா சப்பே போகுது. ஏதாவது ஒரு மினிஸ்டர் வச்சு ஓபன் பண்ணிக்க.
அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நைட் அவ்வளவுதானா?
எவன் சொன்னான் மான் கொம்பு என்ன, யானை கொம்பே வந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். ஆஹா, மான் கொம்போட குரங்கு வாழையை மிக்ஸ் பண்ணிருக்கானுங்க போல தெரியுதே, அதே எஃபெக்ட் காட்டுதடா. பரிசி எல்லாரையும் நல்லா கவனிமா.
என்ன நல்லா குள்ளன்னு தலைவாழையில
இது எங்க வாழை எஸ்டேட்ல அறுத்தது,
கோழி மட்டும் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
சொந்த ஃபாரஸ்ட் கோழிங்க இதுக்கெல்லாம்.
கோழி வறுவல், கோழி குழம்புன்னு சும்மா கோழியா போட்டு அசத்துட்டீங்க மாப்பிள.
இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம்.
கறி கோழி இல்லாம நாங்க சாப்பிடறதே இல்ல. நாங்க உங்க வீட்டுக்கு வந்தாலும் நீங்களும் இதே மாதிரிதான் பரிமாறணும்.
என்ன இருந்தாலும் உங்களை மாதிரி கோழிக்கறி யாராலையும் போட முடியாது.
ஓ,
ஸ்பெஷல்.
சாமியோ, இவர் யாரு?
இது எங்க அரண்மனை மெய்காப்பாளன், கமாண்டோ ரேஞ்சில வச்சிருக்கிறோம். ஏன் இப்ப வந்த?
அந்த 60 ரூபா துட்டு கொடுத்துருங்க சாமி.
எதுக்கு 60 ரூபா கேக்குறாரு?
அது
விருந்தாளிங்க வர்றாங்க, 10 காக்கா வேணும்னாங்க. ஒரு காக்கா 6 ரூபா சாமி. 10 காக்கா 60 ரூபா இல்லைங்களா? அதான் துட்டு கேட்க வந்தேன்.
எல்லாம்
எல்லாமே காக்கா தான் சாமி.
கோழிக்கறி விலை ஜாஸ்திங்கிறதுனால காக்காவை பிடிச்சி.
அது இல்லைங்க, அது இல்ல.
தொட்டு கொடுத்துருக்க சாமியே.
போய் தொலையா. ஐயோ, பூனைக்கறி கேக்குறாரு தாத்தா, எடுத்து வை எடுத்து வை. காக்கா கறி நல்லா தானே இருக்கு, ஏன் பிடிக்கலன்றானுங்க. இதே 5 ஸ்டார் ஹோட்டல்ல வச்சா சாப்பிட்டு டிப்ஸ் வைப்பானுங்க.
என்னங்க இது?
புதுவிதமா வாழ்க்கைய ஆரம்பிக்க போறோம்னு சொன்னல, இந்த ரூம்ல தான் நமக்கு முதல் இரவு.
ஐயோ, ட்ரெயின்லயா?
ஆமா, திண்டிவனம் போறதுக்கு 4 மணி நேரம் இருக்குல்ல, எவ்வளவு டைம். டிடிஆர் என் ஃப்ரெண்ட் மிஸ்டர் கஜேந்திரன் யாரையும் விட மாட்டாரு.
அது எப்படி?
4 பர்த்தி நானே வாங்கிட்டேன்ல.
பாட்டு பாருன்னு சொல்லி பழத்தை நசிக்கிட்டீங்களே.
ஏய், யாரா நீ?
பழம் வைக்கிறவங்க டிக்கெட் எடுக்கல, டிடிஆர் புடிச்சுக்காருன்னு உள்ள ஒழிஞ்சுக்கினேங்க.
அரஞ்சன போடா வெளிய.
வெளில போனா டிடிஆர் புடிச்சுக்காரு.
போடா, போயிடுறா.
முடியாதுங்க, அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிறேன்.
அடுத்த ஸ்டேஷனா?
திண்டிவனா?
உன் மண்டைய உடைச்சிட போல.
4 பர்த்தா
போகாத.
தேவைதான்.
அபி அபி அபி.
பாட்டு சோக்கா இருந்ததுங்க.
அதையும் கொஞ்சம் விட்டாக்க அந்த ஆட்டோக்காரன் வந்து ஆக்குபை பண்ணிக்குவான். அப்புறம் நான் ஒரு ராஜா ஃபேமிலி தரையில படுக்க முடியும். இங்கேயும் படுமே. இங்கே. என்ன இது, ஒரு மாதிரி செத்த பெருச்சாளி வாட அடிக்குதே உங்க வீட்டுல. உங்க அப்பன் சரியாவே மெயின்டைன் பண்றது இல்லையா? எங்க இருந்து வருது? ஆஹா, இது அந்த ஆட்டோக்காரனோட துண்டாச்சே. இதுல இருந்து தாண்டி அந்த நாத்தம் வருது. ஏய், don't touch. Touch பண்ணிட்டியா? அதான பார்த்தேன். இதெல்லாம் ஹைலி இன்ஃபெக்ஷியஸ். கைய வச்சாலே கால்ரா வந்துரும். இதை எப்படி டிஸ்போஸ் பண்றது? தள்ளிக்கோ தள்ளிக்கோ.
இப்ப எதுக்கு என் துண்டை தூக்கி போட்ட?
நீ எதுக்குடா அந்த நாத்தம் பிடிச்ச துணியை கொண்டாந்து பெட்ல போடுற?
டேய், அந்த கட்டில நான் இடம் போட்டு வச்சிருந்தேன்டா.
இடம் போட்டு வச்சிருக்கியா? ஏன்டா அது என்ன பெட்ரூமா இல்ல மொஃபசல் பஸ்ஸாடா ஜன்னல் வெளியே துண்டை போட்டு வைக்கிறதுக்கு? Bloody idiot.
டேய் டேய், பஸ்ஸோ ட்ரெயினோ துண்டு போட்டோ போட்டோதான், இடம் பிடிச்ச பிடிச்சதுதான்.
என்ன
அந்த கட்டில எங்களுக்கு தான் சொந்தம். வாடி போலாம்.
டேய், நீ கட்ல பாத்திருப்பியாடா? தர்மாஸ்பத்திரில பாயில பிறந்த பொறப்புடா நீ. ஆனா நான் யார் தெரியுமா? ராஜ பரம்பரடா. சந்தன கட்டிலேயே பிறந்தவன்டா, அதுலயே வளர்ந்தவன். அது எனக்கு தான்.
அப்படின்னா வரும்போது சந்தன கட்டிலோட வர வேண்டியதுடா. வெறுங்கையோட எதுக்கு வந்த வெண்ண?
டேய், நான் வரும்போது வெறுங்க தான்டா வந்தேன். ஆனா வந்த இடத்துல ஒரு சந்தன கட்டையை செலக்ட் பண்ணோம்ல.
அப்புறம் ஏன் பொண்டாட்டி மட்டும் என்ன விறகு கட்டியா? அவனு சந்தன கட்டதான்டா.
எப்படி தெரியும்?
பொண்டாட்டிய
வாய்க்குள்ள விட்டு ஆட்டிட்டு ஓவரா பேசு.
ஐயோ மாப்பிள்ளைங்களா மாப்பிள்ளைங்களா, இருங்க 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 இருங்க. என்ன பிரச்சனை? கம்ப கீழே போடுங்க.
பாருங்க மாமா, அவன் பொண்டாட்டி சந்தன கட்டையா, என் பொண்டாட்டி விளக்க மாத்து கட்டையா.
என்ன? ஐயோ, நான் பெத்த ரெண்டுமே சந்தன கட்டதான். வேற என்ன பிரச்சனை?
கட்டில்.
அது ஒரிஜினல் பலா கட்டை.
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பாருங்க, நான் கட்டில இடம் போட்டு வச்சிருந்தேன், அந்த கட்டில இவனை வந்து படுப்பேங்கிறான். அசிங்கம் அல்ல அவனுக்கு.
ஓ, கட்டில் பிரச்சனையா? முதலே சொல்லக்கூடாதா? நீங்க ரெண்டு பேரும் கட்டில படுக்கணும், அவ்வளவுதானே? இதை எங்கிட்ட சொல்லுங்க, சின்ன விஷயம். மாப்பிள, நீங்க ரெண்டு பேரும் அந்த கட்டில போய் படுத்துக்கங்க. நீங்க அம்மாட்ட போய் படுத்துங்க, அவ்வளவுதானே, முடிஞ்சுது.
நானும் இவனும் கட்டில படுத்து என்ன பண்ண போறான்? ஆமா, உங்க அப்பா என்ன நாலு புள்ள பத்த மாதிரியா பேச போறான்? இதெல்லாம் எப்படி வச்சு மேய்க்கிறீங்க இந்த வீட்டுல?
அம்மா நீலா, நீ ஏன் ஒரு ராஜா புருஷனை கூட்டிட்டு அந்த ஓட்டக்கட்டுல போய் படு, எங்களுக்கு ஒண்ணு வேணாம்.
ஏய் என் தங்கம் தங்கம், ஏய் மாலா, நம்ம டீட் பண்ண சட்டு புட்டுன்னு ஆரம்பிக்கலாமா? பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது? என்னடி குரட்டை இது?
கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க, நான் முழிச்சுக்கிறேன்.
குரட்டையை பாரு, அது என்ன?
ஏங்க காலிங் பெல் சத்தம் கேக்குது, யாருன்னு போய் பாருங்க.
அது உங்க அப்பா ராத்திரில வீட்டுக்குள்ளேயே சைக்கிள் ஓட்ட தெரியுமா? பேசாம வா.
என்ன மச்சான் இது, கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாம மிட் நைட்ல வந்து ஒரு ராஜாவை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. இது உங்களுக்கு நல்லா இருக்கா? கோர்ட் எத்தனை மணிக்கு முடியுது? 5:30 தானே? இன்ன வரைக்கும் எங்க ஊர் சுத்திட்டு வரீங்க? செகண்ட் ஷோவா? இங்க இன்னும் ஸ்டார்ட் ஆகல.
ஏய்
அந்த அரண்மனை மேட்டர் கொஞ்சம் பார்த்து ஏற்பாடு பண்ணு.
யார் அது? என்ன மச்சான், உங்களுக்கு நேர கிழமை தெரியாதா? ராத்திரி நேரத்துல சின்னஞ்சிரிச்சுக்க அப்படி இப்படின்னு இருக்கும்னு புரிஞ்சுக்கிறவனா? எப்ப பார்த்தாலும் சாமத்திலேயே வந்து டொர்ரு டொர்ருன்னு மணி அடிக்கிறதே படப்பா. அட இருமா, அதுக்குள்ள கையில பிடிச்சிருக்கிற பேசிக்கிட்டு இருக்கல. போங்க மச்சான் போங்க. சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்காரப்பா அவரு.
ஏப்பா மாதவா, அவ வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே பின்னாலேயே பஸ் பிடிச்சிட்டு வந்துடணுமாக்கும். ராத்திரி அங்கேயே தங்கிட்டு காலையில வரக்கூடாது. என்ன புள்ளைங்களோ, வீட்டுல மாப்பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு கொஞ்சமாச்சும் தெரிய வேண்டாம். சரி சரி, போய் அப்பா கிட்ட படு. நீ படு.
மாதவா.
அப்பா
லைட்டா நீங்க தூக்கம் வருது.
என்ன தூங்குறது இனிமே? ராஜா சொன்னா நோ சொல்லக்கூடாது. எங்க ராஜா ஃபேமிலிலே தூக்க வராட்டி இது ஒண்ணுதான். ஏ வா
ஏய் மாலா, அங்க சிரிக்கிறது அந்த குதிரை வண்டிக்கார லூசு பையன் தானே?
ஆமா, அதுக்கு என்ன போ?
இந்த பாரு, அவனுக்கு தான் சிரிக்க தெரியுமா? நான் சிரிக்க மாட்டேனா? என் பாட்டையும் புட்டையும் பரம்பரையா மானாவரியா சிரிச்சு கட்டவங்க. இப்ப நான் சிரிக்கிறேன், நீயும் சிரிக்கிற.
ஒரே ஒரு
மாதவா, என்னமோ சத்தம் கேட்டுதே,
அப்பா, அது அது பள்ளி சத்தம்பா.
ஏதோ விசில் சத்தம் கேட்டுது.
அது நம்ம வீட்டு பள்ளி அப்படிதான் கத்தும்.
அப்படியா? நீ படுத்துக்கலையா?
இல்லப்பா, நான் படுக்கிறேன், நீங்க படுங்க.
நேரம் ஆகுதே, சீக்கிரமா.
எப்பா படுங்கப்பா.
சரி, நான் படுத்துக்கிட்டுமா?
ஐயோ,
சரி, தலையாணி வேணா இங்க வச்சுக்க.
சரி சரி சரி.
சரி, எங்க வேணாலும் வச்சுக்கோ. இந்த போர்வை எங்க?
போர்வையா இந்தாங்க, வச்சுங்க வச்சுங்க வச்சுங்க.
புஷ்பா, பால்
இவ்வளவு சீக்கிரம் குணமாயிருக்குதே. அரண்மனையில ராஜ வைத்தியம் பார்த்த உடம்பாச்சு. ஏதோ புனல்ல இருந்து டம்பர் வரைக்கும் டெவலப் ஆயிருக்குது. ஏய், நான் காப்பி குடிக்கிறது உனக்கு கேவலமா இருக்குதா? வாந்தி வேறயா?
இது சாதா வாந்தி இல்ல, வேற வாந்தி.
வாந்தியில என்ன சாதா வாந்தி, ஸ்பெஷல் வாந்தி?
காதை கொண்டாங்க.
ஆஹா, இந்த மிடில் கிளாஸ்ல ஒரு மன்னர் பரம்பரை உருவாக போகுதா? இந்த ராஜாவுக்கு ஏத்த ராஜகுமாரன் வரப்போறானா? ஆஹா, அப்பா வாயிட்டேன். கேட்டு கேக்க அப்பா வாங்கிட்டேன். நான் அப்பா வாங்கிட்டேன். ஆ ஆஹா ஓ ஓஹோ.
நிறுத்துடா. என்ன நடு வீட்டுல நின்னுக்கிட்டு நான் என்ன வச்சுட்டு இருக்கேன்? என்ன விவரம்?
வாடா டிங்கரிங் பண்ண டிக்கி, உனக்கு எனக்கும் ஒரே நாள்ல ஒரே மேடையில தானடா கல்யாணம் நடந்துச்சு.
ஆமா,
நான் அப்பா வாயிட்டேன்டா. ஆனா நீ ஆக்சிடென்ட் வேற ஆயி போச்சு. இனிமே நீ குழந்தை பெற சான்ஸே இல்லைன்னு நினைக்கிறேன்.
டேய் நான் யாருன்னு காட்டண்டா. மாலா மாலா, இந்த வா. அவ யாரு? அவ அதான் உன் தங்கச்சி.
எவ தெரியுதுல, அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
சரி விடு, அவன் உன் கூட பிறந்தவ தானே, உன்னை விட 8 குத்து கிளையவ தானே. அவளே வாந்தி எடுத்தா நீ ஏன்டி இன்னும் வாந்தி எடுக்காம இருக்க? இந்த பார், நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. நீ இப்பயே கர்ப்பமாகணும், வாந்தி எடுத்தாகணும். கக்கு
இந்த கேள்வி நீங்க என்ன கேக்குறீங்களா?
பின்ன
சத்தம் போட்டு பேசாதீங்க. அடுத்த வீட்டுக்காரன் காதுல விழுந்தா அர்த்த ஜாமத்துல வந்து கதவு தட்ட போறான்.
ஆத்தடி. ஏய் வேச்ச மாத்தாரி, ஏண்டி டீட்டுமெண்ட் டீட்டுமெண்ட் என்னை கவுத்தி விட்டு இப்ப மழுப்புறியா நீ? இந்த பார், இப்ப நீ வாந்தி எடுத்து ஆகணும். இது என்னோட கௌரவ பிரச்சனை.
என்னங்க லூசுத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? திடீர்னு வாந்தி எடுத்துனா எப்படி எடுக்க முடியும்? அதெல்லாம் முடியாது, முடியாது.
முடியாதப்ப உன்னை வாந்தி நான் எடுக்க வைக்கிறேன் பாக்குறியாப்ப? வாயத்துற வாயத்துறடி, எரடி வாய.
எடு எடுங்க. என் பொண்டாட்டி வாந்தி எடுத்துட்டா, என் பொண்டாட்டி வாந்தி எடுத்துட்டா, நான் அப்பா வாயிட்டு.
மாப்பிள்ளைங்களா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சமத்து. இவ்வளவு சீக்கிரம் எங்களை தாத்தா பாட்டி ஆக்குவீங்கன்னு நினைக்கவே இல்ல. இந்தாங்க ஸ்வீட்டு.
இவனுமா இப்பதானே கட்டே பிரிச்சான், அதுக்குள்ள எப்படி?
இப்படித்தான்.
புஷ்பா, இவங்களுக்கு நாக்குல தண்ணி ஊத்தி சீக்கிரம் கொண்டு வா.
வரேன் வரேன் வரேங்க.
ஸ்வீட்டா சந்தோஷமான விஷயம் தாமா.
குறைங்க.
இருந்தாலும் உங்க பொண்ணு வயித்துல பிறக்கிற பேரம்பேத்தி எப்படி உங்க வாரிசாகும்?
உங்க மகனுக்கு பிறக்கிற குழந்தைதான் உங்களுக்கு உண்மையான வாரிசு.
நேரம் காலம் பார்த்து முறைப்படி கல்யாணம் பண்ணிருந்தா எல்லாம் முறைப்படி நடந்திருக்கும்.